ஒரு தனி மனிதனின் உரிமை, கடமை மற்றும் பொறுப்புகளை தெளிவாக விளக்கி சட்ட ரீதியிலான பாதுகாப்புகளை வழங்குவதில் ஒப்பந்தங்கள் முதன்மை வகிக்கின்றது. ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதன் மூலம் அதில் பொறுப்பேற்கும் இரு தரப்பினருக்கும் இடையில் எதிர்காலத்தில் நிகழக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் களையப்படுவதோடு அது உறவுகள் மத்தியில் சிறந்த நம்பகத்தன்மையையும் ஏற்படுத்தும். வணிகம், பணியாளர், வீடு, வாகனம், வாடகை போன்ற பல்வேறு ஒப்பந்தங்கள் தற்போது பயன்பாட்டில் உள்ள நிலையில் அதில் கையெழுத்திட தவறுபவர்கள் சட்ட ரீதியில் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் குறித்து விளக்குகின்றார் வழக்கறிஞர் அம்பிகா ராஜேந்திரன். ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதன் மூலம் சட்டப்பூர்வ உடன்படிக்கைகளுக்கு உட்பட்டு ஒருவரின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதாக வழக்கறிஞர் அம்பிகா ராஜேந்திரன் கூறினார்.
இப்போ ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மூணு விஷயம் கிடைக்கும். ஒன்று வந்து தெளிவு, கிளாரிட்டி. ஒன்று கமிட்மெண்ட், அதாவது அர்ப்பணிப்பு மற்றும் கடப்பாடு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அந்த டியூட்டிஸ் எல்லாம் அடங்கும் ஒரு கான்ட்ராக்டுக்குள்ளே. இப்போ நம்ம செய்யலை அப்படின்னு நம்ம நினச்சா நம்ம கண்டிப்பாக யோசிக்கலாம், எதுக்கு இவ்வளோ காசு செலவழித்து ஒரு லாயர் வேறு போய் பார்க்கணும், அதுக்கும் நேரம் வேறு செலவாகும் நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த ஒரு கொஞ்சம் காசு செலவழிக்கிறதுக்கு நம்ம யோசித்து பிறகு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தப்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது.
ஒப்பந்தத்தில் கோடிடப்பட்டுள்ள நிபந்தனைகள் அதன் விதிகளை மீறாமல் இருப்பதற்கும் அவ்வாறு மீறுபவர்களுக்கு சட்ட ரீதியிலான தண்டனைகளும் அபராதங்களும் விதிக்கவும் அது வகை செய்யும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் ஒப்பந்தங்களை தயார் செய்யும் தரப்பினர்கள் ஏன், எங்கு, எப்படி, என்ன, எப்பொழுது, யார் போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வண்ணம் அதனை தயார் செய்வதன் அவசியம் குறித்தும் அம்பிகா விளக்கினார்.
ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்கோப், மைல்ஸ்டோன் அண்ட் பேமெண்ட், அது எல்லாமே அந்த கேள்விங்களுக்குள்ளே அடங்கிரும். ஸ்கோப்னா என்னென்ன செய்யணும், அப்புறம் முக்கியமாக பேமெண்ட், அதாவது பணம், எவ்வளோ பணம் கட்டணும், எப்போ கட்டணும், எப்படி கட்டணும், அதாவது ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபராக இதான்னு. ஸோ ரெண்டு பக்கட்டும் எல்லாமே தெளிவாயிரும். இப்போ நம்ம போடலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் நம்ம சைன் பண்ணலன்னா என்ன நடக்கும்னா, ஒன்று நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் நினச்சது எதிர்பார்த்தது நடக்காது.
இதனிடையே தவறான புரிதல் மற்றும் தகவல்களை தவிர்க்க ஒப்பந்தத்தின் அனைத்து நிபந்தனைகளையும் கவனமாகவும் தெளிவாகவும் படிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் அம்பிகா வலியுறுத்தினார். அதோடு ஒப்பந்தத்தில் புரிந்து கொள்ள கடினமாக மற்றும் தெளிவாக குறிப்பிடாத எந்த ஒரு பகுதி குறித்தும் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கேள்வி எழுப்பி சட்ட ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வது சிறந்தது என்று அவர் குறிப்பிட்டார்.
கான்ட்ராக்டராக இருந்தால் பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரணும். ஆனால் கிளையண்ட் எப்போ கட்டணும், எப்படி கட்டணும்னு தெளிவாக போடலைன்னா, அவங்க கட்டலைன்னா நீங்கள் செய்கிறதுக்கும் ஒன்றுமே இருக்காது. ஸோ அதனால் எல்லாமே ஒன்று, ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஒப்பந்தம் ஆனால் சைன் பண்ணுறீங்கன்னா சும்மா அப்படியே சைன் பண்ணிடாதீங்க. என்னன்னு படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுங்கள். Because நீங்கள் என்ன சைன் பண்ணுறீங்களோ அதுக்கு நீங்கள் கட்டுப்படணும். ஸோ ஒரு ஒப்பந்தம் எடுத்து பார்த்துட்டு அப்புறம் சைன் பண்ணி இது பண்ணிங்கன்னா அது மிகவும் சிறப்பு.
ஒப்பந்தங்களின் முக்கியத்துவம் மற்றும் சட்ட ரீதியிலான அதன் தாக்கங்கள் குறித்து இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கத்திற்காக வழக்கறிஞர் அம்பிகா ராஜேந்திரன் Bernama செய்திகளிடம் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.